ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதம் 10ஆம் தேதி அன்று உருவாக இருக்கக்கூடிய லட்சுமி நாராயண யோகத்தை பற்றிய சிறப்பான தகவல்களை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி தாங்க. பொதுவாகவே இந்த லட்சுமி நாராயண யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மங்களகரமான யோகம். அதாவது இந்த ஒரு யோகம் எந்த ஒரு ஜாதகக்காரர்களுக்கு இருக்கோ அந்த டைமிங்கில் கண்டிப்பாக அவங்களால செல்வ செழிப்போட மகிழ்ச்சியான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த யோகம் உருவாகுவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய கிரகங்கள் தாங்க. பொதுவாகவே புதன் கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்பு, புத்திசாலித்தனம், அறிவு, செல்வ செழிப்பு போன்றவற்றை எல்லாம் குறிக்கக்கூடியது தான் இந்த புதன் கிரகம். அப்படிப்பட்ட புதன் கிரகம் தற்போது மீன ராசியில வந்து பயணித்துட்டு இருக்கிறாங்க. மே மாதம் 10ஆம் தேதி அன்று இந்த கிரகமானது மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க. ஏற்கனவே மேச ராசியில சுக்கிர பகவானுடைய பயணமானது நீடிச்சிட்டு இருக்குங்க. இந்த நிலையில புதனும் சுக்கிரனும் சேரும் பொழுது ஒரு அற்புதமான யோகம் உருவாகுது. அந்த யோகம் தான் லக்ஷ்மி நாராயண யோகம். இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தின் காரணமாக கண்டிப்பாக ஒருவருடைய வாழ்க்கையில தொழில் முன்னேற்றம், பண வருமானம் போன்ற நிறைய அபரிவிதமான முன்னேற்றங்களை வந்து பார்க்க முடியும். அந்த வகையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்களில் மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை இவங்க அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொன் பொருள் சேர்க்கை போன்றவை எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னா அட்சய திதியை வந்து நம்ம சொல்லலாங்க. இந்த அட்சய திதியை பார்த்தீங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு உருவாகுது. இந்த மே மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்று 2024ஆம் ஆண்டு உருவாகக்கூடிய இந்த லட்சுமி நாராயண யோகமும் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் துலாம் ராசி அன்பர்களே, இந்த யோகமானது மே மாதம் 10ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களானது ஏற்படும். என்னென்ன விஷயங்களில் நீங்கள் முன்னேற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி இப்போது தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் துலாம் ராசியானது காணப்படுதோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு தாரக மந்திரத்தை தவறாமல் வந்து பதிவு பண்ணிடுங்க. மகாலட்சுமியினுடைய அருளாசி கிடைப்பதற்கு இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால் உங்களுக்கு சட்ட விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அது எல்லாமே சாதகமான பலன்களை வந்து பெறுவீங்க. அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நல்ல ஒரு வருமானமும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் நல்ல ஒரு முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தவறாமல் பயன்படுத்திக்கோங்க.
அதே போல் இந்த லக்ஷ்மி நாராயணம் உருவாகக்கூடிய இந்த மே மாதத்தில் இறுதியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடுகள் செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. நிதி நிலையில் நீங்களே எதிர்பாராத அளவில் முன்னேற்றமானது உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய விஷயங்களில் துலாம் ராசி அன்பர்கள் இந்த டைமில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. அதாவது ஆன்மீகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நாட்டம் வந்து உருவாகுங்க. இது வரைக்குமே ஆலயங்களுக்கு செல்லாதவர்கள் கூட இந்த டைமில் எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கே உருவாகும். அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக நீங்கள் ஒரு மாற்றத்தை வந்து சந்திப்பீங்க. மேலும் இந்த டைமில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு பணியிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இவை உங்களுக்கு திருப்திகரமாகவும் காணப்படும். இதனோடு பணியில் நீங்கள் மூத்தவர்கள் மற்றும் சக ஊழியர்கள்லாம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா இது வரைக்குமே அவங்களுடைய ஆதரவு கிடைக்காம தவிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் அவங்களுடைய ஆதரவை வந்து நீங்கள் பெறுவீங்க. அதனால் உங்களுடைய இலக்கு அடைவதற்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களுடைய உதவியோட நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. மேலும் உங்களுடைய முதலீடுகள் பங்குச்சந்தை மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலலாம் உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் இருக்குங்க. தவறாமல் வந்து கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த டைமில் திருமண பாக்கியமானது கைகூடி வரலாம். அதே போல் காதல் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருப்பீங்க. திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாகவே அமையுங்க. மகிழ்ச்சிக்கு எந்த விதமான குறைவுமே வந்து இருக்காது. மேலும் இந்த டைம்ல உங்களுக்கு சமூகத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் குடும்பத்தில் குதூகலமானது நிறைந்து காணப்படும். இது வரைக்கும் உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்த நபர்கள் கூட மனம் மாறி உங்களை மீண்டும் வந்து நல்ல நட்போடு வந்து பழகுவாங்க. கவலையே படாதீங்க. யாரும் நண்பர்கள் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டைமில் அவங்கெல்லாம் திரும்ப வந்து உங்க கூட வந்து ஜாயிண்ட் ஆகிடுவாங்க. கடினமான காரியங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அதனால் அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து திறமையானது காணப்படும். மேலும் உங்ககிட்ட கடன் வாங்கியவர்கள் வந்து குறித்த நேரத்தில் கடனை வந்து திருப்பி செலுத்தாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களது பணம் உங்களது கைக்கு வந்து சேரும். வசதி படைத்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கவங்கெல்லாம் உங்ககிட்ட பழகுவாங்க. மேலும் உங்களுடைய எளிமையான பேச்சினால அனைவரையுமே நீங்கள் வசீகரம் வந்து செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றலானது காணப்படும். சமூகத்தில் உங்களுடைய பெயர், புகழ் போன்றவை எல்லாமே படிப்படியாக உயருங்க. ஏன்னா உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப வெற்றிகளை காணக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். தொழில் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு அனைத்துமே நல்ல விதமாகவே நடக்குங்க. வெளிநாட்டிற்கு சென்று வசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். புதிய சூழ்நிலைகளை வாழ உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க.
தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அனைத்து விதமான சலுகைகள் கிடைக்கும், வருமானம் உயரும். முக்கியமாக இந்த டைமில் நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளை செய்துக்கோங்க. குலதெய்வம் உங்களது குலத்தை கண்டிப்பாக காத்து கொடுக்கும். அதே நேரம் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் நடக்காமல் இருக்குது, தடைப்பட்டுட்டு இருக்குது, எந்த ஒரு காரியத்துலேயும் நீங்கள் தடைகளை சந்திக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு உங்களுக்கு அனைத்துமே நல்லபடியாக நடக்குங்க. அதனால் முடிந்த அளவுக்கு குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வதற்கு மறந்துடாதீங்க. மேலும் இந்த டைமில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் எல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெகுலேஷன் துறைகளில் உங்களுக்கு வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுடைய சேமிப்புகளானது உயர்ந்து காணப்படும். வேலைகளில் மட்டும் சின்ன சின்ன தடுமாற்றங்களானது ஏற்படலாம். அதனால் வேலை செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக வேலை செய்கிறது உங்களுக்கு நல்லது. அதே போல் இந்த டைமில் துலாம் ராசியுடைய அன்பர்களே, உங்களுக்கு பெற்றோர்களுடைய உதவியானது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய முக்கியமான வேலைகளை ரகசியமாக நீங்கள் வச்சுக்கிறதும் அவசியம். ஆனாலுமே கூட நண்பர்கள் உங்களுக்கு மீது இருக்கக்கூடிய பொறாமைகளால் கொஞ்சம் ஏதாவது பகைமை பாராட்டுறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. அதையெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்திக்காதீங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனதில் போட்டு குழப்பிக்காமல் உங்களுடைய வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே வாங்க. கண்டிப்பாக அதற்கான வெற்றி உங்களுக்கு உண்டு. பழைய வழக்குகள் எல்லாம் முடிவதற்கு காலதாமதங்களானது ஏற்படலாம். மற்றபடி உங்களது உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. மேலும் எந்த ஒரு வேலை செய்வதாக இருந்தாலும் இந்த டைமிங்கில் திட்டமிட்டு சரியாக நீங்கள் செய்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் இப்போ வச்சுட்டு இருக்கக்கூடிய வீட்டை கூட புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்துட்டு வாங்க. அது உங்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதே போல் புதியவற்றையெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்புகளை தவறாமல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தெய்வ வழிபாடுகளில் உங்களோட மனத்தை ஈடுபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான வரவேற்புகள் எல்லாம் கிடைக்கும். ஆடம்பர வாழ்க்கைக்கு நீங்கள் போவீங்க. குடும்பத்தாரோடு பங்கேற்று மகிழ்ச்சிகள் எல்லாம் அடைய முடியும். மேலும் உங்களை நம்பி வந்தவங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்து கொடுத்து கொடுத்த வாக்கையும் உங்களால் கண்டிப்பாக காப்பாற்ற முடியும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கட்சியில் முக்கிய பொறுப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. தொண்டர்களுடைய ஆதரவோட பதவியை நீங்கள் தக்க வச்சுப்பீங்க. முக்கியமான பிரச்சனைகளில் வாயை கொடுத்து மாட்டிக்காம அமைதியாக இருங்க. மேலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதையும் நீங்கள் செய்துக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் ஏற்படக்கூடிய அற்புதமான யோகத்திற்கு பிறகு அனுகூலமான திருப்பங்களானது ஏற்படும். பாராட்டு, பணம் போன்றவை எல்லாமே உங்களுக்கு ஒன்றாவே கிடைக்குங்க. சக கலைஞர்கள் மூலமாக உங்களை புதிய வாய்ப்புகள் கூட தேடி வரும். ரசிகர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவரோட ஒற்றுமையானது சுமாராக தாங்க இருக்கும். அதனால் நிதானத்தோடு நீங்கள் செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. மற்றபடி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலையை அடைய முடியும்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வமானது அதிகரிக்கும். அதே போல் வெளி விளையாட்டுகளில் ஆர்வத்தை எல்லாம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் படிப்பதெல்லாம் ஆர்வத்தை காட்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக ஆசிரியர்களுடைய பாராட்டுகளை வந்து பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் ஏற்படக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்திற்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.